மட்டக்களப்பு ஆரையம்பதியினை பிறப்பிடமாகவும் கனடா ஸ்காப்ரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி தியாகராஜா மல்லிகாவதி அவர்கள் 14/12/2024 சனிக்கிழமை அன்று காலை 11:25 மணியளவில் கனடாவில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான நல்லதம்பி நேசம்மா தம்பதியினரின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான செல்லத்துரை கண்ணம்மை தம்பதிகளின் பாசமிகு மருமகளும், காலம் சென்ற தியாகராஜா அவர்களின் அன்பு மனைவியும், சுவர்ணலதா, சுஜீதரன், சுகானந்தினி, சுபாஜினி, சுதர்சினி ஆகியோரின் அன்பு தாயாரும், ரஞ்சித் மூர்த்தி, சிவமோகன் தளிர், அருள் செல்லையா, சௌதாமினி, சுஜீகரன் ஆகியோரின் அன்பு மாமியாரும், நிஷாந்த், மதுஷன், கிருசன், குகேசன், மன்மஜன், கெஷான், தனிஷா, அக்ஷயா, அஸ்னிகா, எஸ்லி, கபினாஸ், நீலேஸ் ஆகியோரின் அன்பு பேத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.